இது சுந்தரேஸ்வரர் சன்னதி. இது நம்ம கலங்காத கண்டப்ப நாயக்கர் மன்னர் ஐயா அவர்களால் கட்டப்பட்டது. மிகவும் பெருமைப்பட வேண்டிய விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முன்பு எட்டயபுரம் சமஸ்தானம் இந்த ஊர்கள், இந்த கிராமம் கோல்வார்பட்டி, இந்த கிராமத்தில் அவர்கள் சமஸ்தானம் கீழ் வந்ததினால் மன்னர் நம்ம கலங்காத கண்டப்ப நாயக்கர் ஐயா அவர்கள் கட்டியுள்ளார்கள். அவர்களது பிறந்தநாள் அன்று இதுதான் ஐயாவுடைய சிலை. இங்கே ஜக்கமாபுரம், குலசேகரபுரம் 2 கிராமம் இருக்குது. ஐயாவுடைய பிறந்தநாள்.